ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. வெகு சீக்கிரமாக எல்லாருடைய மனதிலையும் இடம் பிடிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகள்லேயே அதிக அளவு மற்றவங்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் மற்றவங்களை எப்படி பேசணும், எப்படி கவர் பண்ணணும், எப்படி பேசினா அவங்களுடைய மனதை நம்ம புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத மாற்று கோணத்தில் இருந்து அணுகக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்காக போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். தனக்காரகன் குருவோட ராசியில் பிறந்திருப்பதனால பணத்துக்கு பின்னாடி ஓடாமல் ஒவ்வொருவருடைய மனதையும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மனம்தான் பெருசு, பணம் அப்புறம் அப்படிங்கிற மனநிலைக்கு சின்ன வயசுலேயே இவங்க வந்துடுவாங்க. பெரிய செல்வந்தரானாலும் கூட சிறிய அளவிலான அவமதிப்பு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. அந்த இடத்த விட்டு விலக்கி வேறு இடத்துக்கு வந்துடுவாங்க. யாராவது தன்னுடைய சுயமரியாதையை எங்கேயாவது கிண்டல் பண்ணினாங்க, ஏதாவது அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தோடைய அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், கார் வாங்கி விற்கிறது இதெல்லாம் செய்வீங்க. அதெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா சைன மோட்சஸ்தானம் 12ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் என்பதனால மகான்களுடைய ஜீவ சமாதியெல்லாம் தேடி தேடி போய் தரிசிக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். சித்தர் வழிபாடு அப்படி அதீத பிரியத்தோடு செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுடைய அதிபதி குரு பகவான் என்பதனால அது அவரே கோதாண்ட குருவாக இருக்கிறதுனால எத்தனை குறுக்கீடு வந்தாலும் அந்த குறுக்கீடுகள்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்கள் இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திகைத்த தலங்களுக்கு சென்று இந்த தனுசு ராசி அன்பர்கள் வழிபட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு தலம் எங்கே இருக்குது அப்படின்னா திருப்புட்டுக்குழி. அந்த தலங்களுக்கு இந்த தனுசு ராசி என்பர்கள் சென்று வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த ஸ்ரீராமன் கைகளாலேயே ஈம காரியங்களை எல்லாம் செய்த தலம் அந்த தலம். அந்த தலத்துக்கு போய் நீங்கள் வழிபடுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ராவணன் வதம் செய்து வெற்றி கோலத்தில் அங்கே வந்து காட்சி கொடுப்பார். அந்த தலத்துக்கு சென்று இந்த தனுசு ராசி என்பர்கள் வழிபடுங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற வாரத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஐயப்பன் வழிபாடை செய்யுங்க.
ஐயப்பன் வழிபாடு செய்யறதன் மூலிமா இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைந்து நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். ஏன்னா தொழில்காரகன் சனி பகவான், அவர் தொழிலில் சின்ன சின்ன இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் சனி பகவானால் அந்த ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையணும், இடர்பாடுகள் தொழிலில் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஐயப்பன் வழிபாடை செய்யுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனாலும் வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வரும். அந்த செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குது. மற்றவங்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் உங்களை அவதூறாக பேசுகிறாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட மற்றவங்களை பற்றி யாராவது உங்கள் முன்னாடி அவதூறாக பேசினாங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது, பொறுமையாகவே இருக்க முடியாது. என்னடா நம்ம முன்னாடியே அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறாங்க, நம்ம போய் கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அலுவலகத்தில் வழக்கமான வேலையை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலான வேலை பளு இருக்கும். சின்ன சின்ன சலுகைகள் கிடைத்தாலும் கூட வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் உடல் சோர்வு, மனசோர்வு இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்டிப்பு காட்டுவாங்க. அதனால் பொறுமையை இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கத்தை விட இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு லாபம் இருக்குது. சக வியாபாரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் வரும். எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம், எடுத்தெறிஞ்சு யாரையும் பேச வேண்டாம். பொறுமையாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் தனுசு ராசி பெண்களுக்கு திடீர் திடீர்னு செலவுகள் வர்றதுனால பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பண பற்றாக்குறை வரும். அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய கணவர் ஆதரவாக இருப்பாங்க. இந்த வாரமே நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அந்த தனுசு ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சக மாணவர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ராசிநாதன் உச்ச பலத்தோடு இருக்கிறார், அஷ்டமத்தில் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். இருந்தாலும் மறைமுகமாக நிறைய நற்பலன்களை உங்களுக்கு தருவார். குடும்ப ராசியில் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறன், தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு தானாக இயல்பாகவே வந்து அமையும். அதோட கூட உப ஜெயஸ்தானமான மூன்றாம் இடத்துல பாவ கிரகங்களான ராகுவும் சனியும் வந்து அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்துவாங்க, உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துவாங்க. அதனால் ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கு. எந்த விஷயத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிறவங்களா இருந்தது அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டே மாதிரி வீட்டு உறவுங்கிட்ட, குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கற்பனை எண்ணம் அதிகமாக வரும். அந்த கற்பனை எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். நம்ம அப்படி பண்ணினா நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கற்பனை திறன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு சிலருக்கு தூக்கமின்மை போன்ற பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். வேலை சுமையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மேலதிகாரிகளும் கொஞ்சம் டிப்ரெஷன் கொடுக்கறதுனால சில சமயங்களில் நிதானத்தை இழக்கிற மாதிரி அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. சுப காரியங்கள் போன்ற முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்கன்னா கூட கொஞ்சம் தடையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு தடை இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணுவீங்க. இருந்தாலும் பலன் அளிக்கிறதுல கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். தேவையற்ற செலவுகள் அப்பப்போ வரும். முக்கிய விஷயங்களை கையாளும் போது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கரெக்டான முடிவு உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. ஏதாவது ஒரு பெருசாக ஒரு முதலீடு போட போகிறீங்க அல்லது பெருசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. இல்லை அப்படின்னா அந்த பணத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் சனிக்கிழமை தவறாமல் இந்த தனுசு ராசி என்பர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல ஒரு யோக பலனை தரும். ஏன்னா ஆஞ்சநேயரோட நட்சத்திரமும் மூல நட்சத்திரம். அதனால் நீங்கள் வந்து சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். திடீர்னு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும், கொஞ்சம் மனக்குழப்பம் வரும். மற்றபடி பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். மனதுக்கினிய நல்ல சம்பவங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்கரக நிவர்த்தி ஆகிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகும். நினைத்ததை சாதிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்குது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்கள் அமைந்திருக்கு. ஒவ்வொரு காரியத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுக்கு ராசி அதிபதியுமான சூரியன் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பாராமல் திடீர் திடீர்னு செலவுகள் வரும். மற்றவங்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறையும். குறிப்பாக மேலதிகாரியோட ஆதரவு கொஞ்சம் குறையும். நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் அமையக்கூடிய சூழ்நிலைக்கு கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக செயல்படணும். இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க திருப்பதி ஒரு முறை முடிந்தால் இந்த தனுசு ராசி என்பவர்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன திருப்பங்கள் ஏற்படும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.